பொறுப்பு துறப்பு. இந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது என்று ஒரு இஸ்லாமிய இயக்கம் சொன்னதாம். நானும் உங்கள் மீது பேரன்பும் பெரும் மரியாதையும் வைத்திருக்கிற காரணத்தினால் சொல்றேன், திமுகவுடைய அனுதாபிகள், திமுகவுடைய உடன்பிறப்புகள், ஆழ்ந்து நான் திமுக தாங்க வாக்கு செலுத்த நினைக்கக்கூடியவர்கள், தயவு செய்து இந்த கூட்டத்திற்கு வந்து விடாதீர்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் வருவீர்கள் என்றால் தயவு செய்து பிபி மாத்திரையோடு வாருங்கள் என்று கூறி அன்போட கேட்டுக்கிறேன். அப்புறமாட்டி ஏதாவது ஆச்சுன்னா எங்களை சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கட்சி தான் இந்த நிலத்தில் திமுகவை, சங்கி திமுகவை எதிர்த்து போட்டியிடுகிறது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அறிவார்ந்தவர் மக்களே, அறிவார்ந்தவர் மக்களே, இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசுவதனால் வக்பு திருத்த சட்டம் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசல அப்படின்னு பெருமரியாதைக்குரிய நாங்கள் பெரிதும் நேசிக்கிற எங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, திமுகவிற்கு சேவகம் செய்வதை கொஞ்சம் நிறுத்திவிட்டு ஆகஸ்ட் மாதமே ஆகஸ்ட் மாதமே எங்கள் அண்ணன் நான்கு பக்க அறிக்கையை வக்பு சட்டத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. தயவு செய்து போய் படிங்க, தயவு செய்து படிங்க. அறிவார்ந்தவர் மக்களே, எங்க சிக்கல் என்ன தெரியுமா? நீங்க பெரியார் இருக்கிறீங்க, அதனால நாங்க வாக்கு செலுத்த மாட்டோம். பழனி பாபா சொல்லி இருக்கிறார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க. முதலில் எனக்கு ஒரு சந்தேகம், இஸ்லாமிய மக்கள் எப்பொழுது பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டீங்க? எப்பொழுது ஏற்றீங்க? சிஏஏவில் ஷாஹின் பாக்கில் ஏற்றீர்கள் பழனி பாபாவை. அது வரைக்கும் இப்படி ஒரு புரட்சியாளர் இந்த மண்ணில் இருந்தார் என்பதையே நீங்க பேசல. பெரியார் அப்படி என்ன இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்துட்டாருன்னு சொல்லுங்க. அறிவார்ந்தவர் மக்களை, இவர்கள் சொல்றாங்க, இன்றைக்கு பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு, சீமான் தான் சொன்னார் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை. நான் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு நேரடியாக சவால் விடுகிறேன். நீங்கள் உங்களுக்கு திராணி இருந்தால், நேர்மை இருந்தால் ஒரு இடத்தில் ஒரு இடத்தில் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை என்று சொன்னதை காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. ஆதாரம் கூட ஆதாரம் கொடுப்பீங்கல்ல, ஆதாரத்தை காட்டுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது இஸ்லாமிய மதம் அரேபியாவில் இருந்து வந்த மதம். இதை நீங்கள் சொன்னதில்லை, ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னதில்லை, பல இஸ்லாமிய இயக்கங்கள் சொன்னதில்லை, அதைத்தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் சொன்னார். ஆனால் இஸ்லாமியர்கள் அரேபியர்கள் என்று எங்கு சொன்னாரு? அவர்கள் இந்த மண்ணின் மக்கள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் பெரும்பான்மையினர் என்று முழங்கிய ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இவர்கள் சொல்றாங்க. அறிவார்ந்தவர்கள் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுக்கு முன்பாக பெரியார் அதை பேசினாரு, இன இழிவுக்கு இஸ்லாமிய அருமருந்துன்னு பேசினாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உயர்வாக பேசினாரு அப்படின்னு ஆயிரம் கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெரியார் சொல்கிறார், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் யாரு? இங்க இருக்கக்கூடிய வன்னியராகவோ நாடாராகவோ கள்ளராகவோ மறவராகவோ எல்லா தமிழ் சாதிகள் பேரையும் சொல்லி அவர்கள் தான் இஸ்லாமியர், அவர்கள் ஆப்கானிஸ்தானியர்கள் என்றார். அதே பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டார்.
இஸ்லாமியர்கள் துருக்கர்களால் இந்த நாட்டுக்கு பேர் ஆபத்துன்னு சொன்னார். நாம் பார்ப்பான்களுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்றைக்கு அனுபவிக்கிறோம் சொன்னார். இவர்கள் சொல்றாங்க இல்லையா, பெரியார் இஸ்லாத்தை உயர்வா பேசிட்டாரு, பெரியார் இஸ்லாமியர்கள் உயர்வா பேசிட்டாருன்னு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு முன்பாக அறிவு அருமைக்குரிய பெரியாரியவாதிகள், பெரியாரை நாங்கள் தூக்கி சுமக்க கூட சொல்லக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், உலமாமார்கள், ஐயா பி ஜெயினுலாப்தீன் உட்பட நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு பிறகாக பெரியார் இஸ்லாமியர்களை கொண்டாடிய ஒரு பதிவை, இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தாத ஒரு பதிவை நீங்க காமிச்சிட்டீங்கன்னா அடுத்தவங்க நான் வந்துடும். சொல்லுங்க, ஒன்றுமில்ல. அறிவார்ந்த பெருமக்களை, ஒரே வாய்ப்பு தான். நான் ஒன்றே ஒன்றை சொல்லி முடிச்சிடுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல எல்லாரும் வாக்கு செலுத்தினீங்கல்ல திமுகவிற்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எல்லாரும் திமுகவிற்கு வாக்கு செலுத்தினீங்க. National Investigation Agency Amendment Act, தேசிய புலனாய்வு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அந்த சட்டத்தை எதிர்த்து, ஐயோ எங்களுக்கு திமுக தான்ப்பா பாதுகாப்பு, திமுக விட்டா எங்களுக்கு வேற கட்சியே இல்ல, திமுக இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடிய பெருமரியாதைக்குரிய இஸ்லாமிய பெருமக்கள் நல்லா கேட்டுக்குங்க. அந்த சட்டம் விவாதத்திற்கு வருகிறது. அப்பொழுது ஆறு நிமிஷம் நீங்கள் நம்புகிற சிறுபான்மையினுடைய பாதுகாவலரின் பிரதிநிதியாக போயிருக்கிற எங்க அண்ணன் ஆ ராசா ஆறு நிமிஷம் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை பேருடைய மனமும் சந்தோஷம் அடைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இவ்வளவு ஆறு நிமிஷம் மூச்சு முட்டை பேசினேன் எங்க அண்ணன் ஆ ராசா இந்த சட்டத்தை எதிர்த்திருப்பாருன்னு நான் போய் யாரெல்லாம் இந்த சட்டத்தை எதிர்த்தார்கள்னு பார்த்தேன். அறிவார்ந்த பெருமக்களே, முப்பத்தி ஒன்பது பேரை அனுப்பி வச்சிருக்கீங்க. முப்பத்தி ஒன்பது பேரை, அந்த முப்பத்தி ஒன்பது பேரில் ஒருவர் கூட ஆதரிச்சு வாக்கு செலுத்தல. சரி, எங்க அண்ணன் ரோசப்பட்டு வெளிநடப்பு செஞ்சிருப்பாரு, கண்டிப்பா எங்க அண்ணன் ஆதரிச்சு வாக்கு செலுத்திருக்க மாட்டாரு நம்புனேன். அதனால போய் எடுத்து பார்த்தேன். ஆ ராசா ஆதரித்து வாக்கு செலுத்துவார். எந்த ஆதரிச்சு, எந்த அமைப்ப? இன்றைக்கு பல இஸ்லாமியர்களை எந்த கேள்வி கேட்பாடும் இல்லாமல் கைது செய்து போறாங்கல்ல, N I A, National Investigation Agency Amendment Act two thousand nineteen, அந்த சட்டத்தை ஆதரித்து பெருமரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் ஆதரித்து வாக்கு செலுத்தினார். ஆதரித்து ஆதரித்து அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆதரித்து வாக்கு செலுத்தினாரு. ஆனால் நீங்க சொல்றீங்க இல்லையா, பிஜேபியின் பி டீம் சீமான் அவர்தான் அந்த சட்டத்தை எதிர்த்து அறிக்கை விட்டார். அவர்தான் எதிர்த்தாரு. நீங்கள் பழனி பாபா சொல்றதை நம்புபவர்கள் தானே, பழனி பாபாவை ஏற்றவர்கள் தானே, நீங்கள் பழனி பாபாவை நெஞ்சில் தாங்கி இருப்பவர்கள் தானே. பழனி பாபா தான் சொன்னார், நான் திராவிட இயக்கத்திற்கும் திமுகவிற்கும் என்னை விட அதிகமாக உயிரை விட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், திமுகவிற்கு வாக்கு செலுத்தாதீர்கள், கருணாநிதி என்ற கருணாகத்திற்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று சொன்னது பழனி பாபா தான். நான் பழனி பாபாவின் கூற்றிலிருந்தே சொல்லுகிறேன், தயவு செய்து திமுகவிற்கு வாக்கு செலுத்தாதீர்கள்.
அதிமுகவும் பாஜகவும் என்னுடைய எதிரிகள், திமுக என் நெஞ்சில் குத்திய என் முதுகில் குத்திய துரோகிகள். எப்பொழுதும் எதிரியை விட துரோகிகள் ஆபத்தானவர்கள். திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்னையே வந்து தூக்கிட்டு போயிடும், ஒன்னும் சிக்கல் இல்லை. அறிவார்ந்த பெருமக்களை ஒன்றோடு நான் நிறைவு செய்கிறேன். இந்த நிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன சட்டங்கள் வந்ததோ எல்லா சட்டங்களையும் நிறுத்தி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசி இருக்கிறார். எங்கள் செந்தமிழன் சீமான் அவர்கள் முழங்கி இருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை குறித்து இதுவரை இந்த மண்ணில் ஒரு பொது அரசியல் கட்சி மேடை போட்டு போராட்டம் நடத்தி இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மரியாதைக்குரிய பேரன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, நீங்கள் நம்புகிற இஸ்லாமிய தலைவர்கள் கூட செய்யாத ஒன்றை செய்தவர் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஐந்து வேளை தொழக்கூடியவர்கள், உண்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் சொல்லும். நன்றி. நாம் தமிழர்.
கடந்த சில நாட்களாக அரசியல் வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் விவாதங்கள், கருத்து மோதல்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு இந்த திராவிடர்கள் நினைத்து கொண்டிருக்கும் நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கோ இது பின்னடைவே கிடையாது. இது காமன் மேன் மத்தியில ஒரு பெருத்த நம்பிக்கையை உண்டு பண்ணியிருக்கிறது. மிஸ்டர் ஈவேரா அவர்களுடைய பிம்பத்தை நாங்கள் மின்மிகைப்படுத்தப்பட்ட பிம்பத்தை உடைத்துக் கொண்டிருக்கும் நேரத்துல எங்க அண்ணனுக்கு எதிராக தலைவரை சந்தித்தாங்களா அப்படிங்கிற ஒரு புனை கதைகளை எடுத்து வச்சுக்கொண்டு அவங்க அப்படியே ஒரு ரீல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்போ இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யோசிக்கலாம், இந்த திராவிடர்கள் நம்ம இந்த இடத்தை தொற்றுக்க கூடாது, செக்மேட் வைக்கலாம்னு நினைக்கிற இடத்துல இந்த ஹார்னஸ்னஸ் சொல்லுவாங்க, இந்த தேன் கூட நம்ம தொற்றுக்க கூடாதுன்னு அவனுக்கு இன்னைக்கு பயம் வந்திருக்கும். நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது திராவிடர்கள் மேல ஏன் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை? பல ஆண்டுகளாக நீங்க எங்களை ஆட்சி செய்து விட்டீங்க, உங்களை எப்படி நாங்க நம்புறது? ஈழ படுகொலையில் திராவிடர்களுக்கு பங்கே இல்லையா அப்படின்னு கேட்பாங்க ஒரு விவாதத்துக்காக. இருக்குன்னு நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் உங்களுடைய நிலைமை என்னவாக இருந்தது? எந்தெந்த இடத்துல நீங்க சமரசம் செய்தீர்கள்? பிணக்குயிலில் இருந்து பிறந்த தலைமகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் முன்வைத்த அரசியலை நீங்கள் ஏன் முன்வைக்க தவறினீர்கள்? அந்த இடத்துல எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகள் ஐந்தரை லட்சம் வேலை வாய்ப்பை உண்டு பண்ணுவேன் என்று சொன்னீர்கள். என்ன வேலை வாய்ப்பு உண்டு பண்ணீங்க? பார்க்க பாவமா இருக்கு. எங்க அம்மாக்களையும் அக்காக்களையும் அண்ணன்களையும் தம்பிகளையும் இரண்டு மணி நேரத்துக்கு முன்னூறு ரூபாய்க்காக நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போறீங்க தெரியுமா? இதுதான் உங்களுடைய வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே உங்களோட வேற அடுத்து கடி உங்களை வேற எடுத்துருப்போமே. இதுதான் அஞ்சரை லட்சம் வேலை வாய்ப்பு திட்டமா? உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்?
கெயில் திட்டம், மீத்தேன் திட்டம், ஈத்தேன் திட்டம்னு சொல்லி பல திட்டம், ஐஆர்எல் திட்டம், பல திட்டங்களுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வந்து என்ஓசி போட்டு கையெழுத்து போட வேண்டியது. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்து போராடுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நாங்க தெரியாம கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து சட்டப்பேரவையில தீர்மானம் போட வேண்டியது. எப்படி உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை வரும்? ஆனால் எங்க அண்ணனுக்கு, எங்க அண்ணன் மேல இந்த திராவிடர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு இன்டெலெக்சுவல் ஈகோ. என்னடா நமக்குள்ள இருந்து ஒருத்தன் இன்னைக்கு வந்து இப்படி எல்லாம் பேசுறான், பெரிய ஆளாயிருவானோ, ஆட்சியை பிடிச்சிருவானோ அப்படிங்கிற இன்டெலெக்சுவல் ஈகோ உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு எங்க அண்ணன் மேல. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எல்லாம் கோவப்படுறீங்க பாத்தீங்களா எங்க அண்ணன் மேல, நீங்க எல்லாம் கடுப்பாகிறீங்கல்ல எங்க அண்ணன் மேல, நீங்க எல்லாம் பொறாமப்படுறீங்கல்ல, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுடைய இன்டெலெக்சுவல் ஈகோவை உடைச்சிட்டு தமிழர்களாய் ஒன்றிணைந்து, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க அன்லேர்னிங் அண்ட் ரீலேர்னிங்னு. சரி, நம்ம ஏதோ கத்துக்கிட்டோம், அது தப்பாயிடுச்சு, பரவாயில்ல, திராவிடர்கள் நல்லவர்கள், நமக்காக ஏதோ செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். அதை முழுமையாக அன்லேர்ன் முடிஞ்சதுயா, இனி நான் கத்துக்கிட்டது எல்லாத்தையும் மறந்துட்டு புதிய ஒரு அரசியலை நாம் கத்துக்க வேண்டிய இடத்தில் நாம் நிற்கிறோம் என்று. எங்க அண்ணன் மேல ஏன் எங்களுக்கு நம்பிக்கை வருது தெரியுமா? எங்க அண்ணன் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கார். நீ ஈத்தேனை கொண்டு வா, நான் தடுத்து நிறுத்த வேண்டாம். ஐஆர்எல் கொண்டு வா, அங்கே வந்து உன் மேல கோடாரி போட வேண்டாம் அப்படி சொல்றாரு பாத்தீங்களா? அதனால எனக்கு எங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வருது. என்னடா அண்ணன் ஒரு பேரலல் கவர்மெண்டே நடத்துறாரோ, இவன் இந்த சைடுல ஒரு ஜீவோ போடுவா, எங்க அண்ணன் அது மேல ஒரு கோடாரி போடுவாரு. அதனால எங்களுக்கு எங்க அண்ணன் மேல நம்பிக்கை வருது. எந்த சமரசமும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு தலைவன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள். நான் அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், why Seeman for Tamil Nadu அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, எந்த சமரசமும் இல்லாத சமரன் எங்கள் அண்ணன் சீமான். அதனால் எங்களுக்கு தேவை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். வணக்கம். நாம் தமிழர்.